கோவிட் புள்ளி ஒன்று ஒன்பது அச்சுறுத்திய நோயே இனி ஆயுளுக்கும் வராதே. பெத்த பிள்ளையை பலர் தொட்டு ரொம்ப நாளாச்சு. பெயரை சொல்லி கூப்பிடவும் தயக்கம் தான் வந்தாச்சு. கையால் தொட்டு சமையல் செய்ய சகுனம் பார்த்தாச்சு. புது மண தம்பதிகள் கூட தனிமையில் இருந்தாச்சு. முகமூடி அணிந்து கொண்டு திருடனாட்டம் வீட்டுக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தர் தொடவும் கூட பயம் வந்தாச்சு. தொட்டாலே நோய் வரும் என அச்சம். நாளிதழில் செய்தி வந்தது. அந்த காலம் எந்த நேரமும் தகவல் சொல்ல தொலைக்காட்சி என்னும் தொல்லையாய் மாறிப்போனது இந்த காலம். ஒரு நாளைக்கு நான்கு முறை குளிக்க வேண்டுமாம். பத்து முறை கையை கழுவ வேண்டுமாம். இதெல்லாம் வந்தது தான் எப்படி நீயே சொல்லி விடு தீய நோயே. எதற்காக இந்த வேக மரணம்? மனித உயிர் அறுவடை ஆனது. ஏய் கொரோனாவே, இனி மனித ஆயுளுக்கும் நீ வரவே வேண்டாம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.